இந்த ஃப்ரேமை பார்க்கும்போது உங்களுக்கு உடம்பு பூரா மெய் சிலிர்க்கும் கண்டிப்பாக. ஜெயிலர் திரைப்படத்தில் வந்த one of the mass scenes இதுவும் ஒன்று. அதில் கார்லேருந்து சூப்பர் ஸ்டார் இறங்கி வருவார். அந்த ஹுக்கும் அனிருத் அவர்களுடைய பின்னணி இசை, ஸ்லோ மோஷனில் ரஜினிகாந்த் அவர்கள் நடந்து வருவார். எதிரில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் ரஜினிகாந்த் அவர்களுடைய காலில் விழுந்து அப்படியே அவரோட சேர்ந்து நடந்து வர ஆரம்பிப்பாங்க. ஜெயிலர் கார் வர்ற சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி ஃபோனில் சொல்லுவாங்க அதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் நடந்து வருவார். மெய் சிலிர்க்கும், அப்படியே பயங்கர கூஸ் பம்ஸாக இருக்கும் ஜெயிலர் திரைப்படத்தில். கிட்டத்தட்ட இந்த டெக்கேடில் ஒரு மிகச்சிறந்த மாஸ் சீன்ஸ்ன்னு சொல்லி நம்ம சில சீன்களை பட்டியலிட்டால் அதில் நம்பர் 1ல் இந்த காட்சி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை வந்து நிறையா பேர் சோஷியல் மீடியாவில் எப்போ ஷேர் பண்ணாலுமே லைக்ஸாக இருக்கட்டும், ரீட்வீட்ஸாக இருக்கட்டும், ஷேராக இருக்கட்டும், சும்மா பிச்சுக்கிட்டு போவோம். அப்படிப்பட்ட ஒரு சீன் இது. இதில் என்னென்ன கொடுமை, சில ஹேட்டர்ஸ் இருப்பாங்க பாருங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஹேட்டர்ஸ். அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அனிருத் இல்லாட்டி இந்த சீன் ஒன்றுமே இல்லை, இந்த சீனை தூக்கி நிறுத்தினதே அனிருத் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்துலேருந்து ஏதாவது ஒரு காட்சியை பற்றி யாராவது பெருசாக பேசிட்டா போதும், அதுக்கு ரஜினிகாந்த் அவர்களை தவிர எல்லாமே காரணம்னு சொல்லுவாங்க. அதுதான் அவங்களுடைய வழக்கம். இப்போ பாட்ஷா திரைப்படத்துலேருந்து ஒரு மாஸ் சீனை நீங்கள் போட்டிங்கன்னு வைங்களேன், தேவா இல்லாட்டி இது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எந்த படத்துலையுமே வராமல் ஸ்டேஜில் ரஜினிகாந்த் அவர்கள் பேசின ஸ்பீச் எடுத்து போட்டால் அதுக்கும் அங்கே இருக்கிற ஆடியன்ஸு கத்தாட்டி இது ஒன்றுமே இல்லை அப்படின்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், எந்திரன் திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சி. இதில் வந்து ரீ ரெக்கார்டிங் எதுவுமே அமைதியாக விட்டுருப்பார் ஏஆர் ரஹ்மான் அவர்கள், எந்த ஒரு பிஜிஎம்மே இருக்காது. ஐஸ்வர்யா ராய் சனாவை பார்த்து 2.0 சிட்டி பேசக்கூடிய ஒரு டைலாக் என்னென்னா, உன்னோட ரூமில் வேற ஒரு ரோபோ சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருக்கு, அப்போது 10 நிமிஷம் கரண்ட் கட்டு, ஜென்ரேட்டரில் தண்ணி, உன்னோட திடீர் மனமாற்றம் அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு சிரிப்பு ஒன்று சிரிப்பார் இந்த வில்லனிசத்தோட. அதில் எந்த ஒரு பின்னணி இசையுமே இருக்காது, ஆனால் உடம்பு பூரா நமக்கு ஒரு கூஸ் பம்ஸாக இருக்கும். அப்புறம் சொல்லுவார், சீங்கிறது சீதா பிராட்டி சீன் போடுறது, அசோகோன அழுகையெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்லாம் லெங்க்த்தியாக அப்படி மூச்சு விடாமல் டைலாக் பேசுவார். அந்த காட்சி முழுக்கவே வந்து பெரும்பாலும் இசையே இருக்காது, முழுக்க முழுக்க ரஜினிகாந்த் அவர்களுடைய வாய்ஸ் மட்டும்தான் வரும் அந்த காட்சியில். ஆனால் பார்க்கும்போது பக்கா பியூர் கூஸ் பம்ஸை நமக்கு ஏற்படுத்தும். அப்போது ரஜினிகாந்த் அவர்களுடைய படங்களை பொறுத்த வரைக்கும் பிஜிஎம்னால அந்த சூப்பர் ஸ்டாருடைய மேனரிசமோ ஸ்டைலோ உயர்றது கிடையாது. சூப்பர் ஸ்டாரால தான், சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டைலாலையும் சூப்பர் ஸ்டாருடைய மேனரிசத்தாலையும் தான் அந்த பிஜிஎம்முடைய வேல்யூவே கூடுது அப்படிங்கிறது தான் சூப்பர் ஸ்டாருடைய படங்களை பொறுத்த வரைக்கும் நிதர்சனமான உண்மை. இப்போ இதே ஹுக்கும் பிஜிஎம் வந்து வேற ஒரு நடிகருக்கு வேறு யாருக்காவது போட்டிருந்தா இந்த அளவுக்கு எடுபட்டிருக்குமானா நிச்சயமாக வாய்ப்பே கிடையாது. சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே அது பொருந்தக்கூடியது. அது பாஷா இசையாக இருக்கட்டும், தேவா அவர்கள் சூப்பர் ஸ்டாருக்கு போட்ட அந்த தீம் மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே சூப்பர் ஸ்டார் அங்கே இருக்கும்போது தான் அதோடைய வேல்யூ வந்து கூடுது. வேறு யாருக்கு போட்டாலும் நம்ம வந்து அந்த அளவுக்கு ரசிக்க முடியாது. அதை நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ, வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கிறவங்களுக்குலாம் எல்லாத்துக்கும் நம்ம விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கு, வேறு வழி இல்லை. ஏன்னா சூப்பர் ஸ்டார் பண்ணாத மாசா சில சில்வண்டுகள்லாம் பேசிகிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம கேட்டு அதுகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு வேறு நம்ம ஒரு வீடியோ பண்ண வேண்டியிருக்கு. என்ன பண்ணுறது? இருந்தாலும் சில விஷயங்களை புரிய வைக்கணும் அப்படிங்கிறப்போ நம்ம சில இதை பேசி தான் ஆகணும் சில வீடியோக்களில். அதுக்காக தான். மற்றபடி என்றைக்குமே சூப்பர் ஸ்டாரோடைய மாஸ் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சூப்பர் ஸ்டாரை பார்த்து தான் மாஸ்னால் என்னன்னாலே கற்றுக்கிட்டாங்க மற்ற ரசிகர்கள், மற்ற நடிகர்கள், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால். அந்த வகையில் அப்படிப்பட்டவங்களாம் கண்டிப்பாக அந்த எந்திரன் படத்தில் வரக்கூடிய அந்த காட்சியெல்லாம் பாருங்கள். படம் பார்க்காதவங்க பாருங்கள். அப்படி இல்லாட்டி நிறையா பழைய படங்களே சொல்லலாம். நெற்றிக்கண் படமாக இருக்கட்டும், பழைய படங்கள் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது சூப்பர் ஸ்டாருடைய அந்த நடிப்புக்கு. முள்ளும் மலருமா இருக்கட்டும், ஒவ்வொன்றையும் அந்த கிளாஸும் இருக்கும், மாஸும் இருக்கும், ரெண்டும் கலந்த சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டைல்லாம் எவ்வளவோ படங்கள் இருக்குது. பழைய படங்கள் போக்கிரி ராஜாலேருந்து பாயும் புலியிலேருந்து எவ்வளவோ. அந்த வகையில் இந்த ஒரு எக்ஸாம்பிளை சொல்லி இதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த வீடியோ, வேறு எதுவும் கிடையாது. அதனால் அனிருத் இல்லாட்டி ரஜினி இல்லை, தேவா இல்லாட்டி அந்த சீன் இல்லை, இதெல்லாம் பேச்சுக்கே கிடையாது இடமே. அதை வந்து எல்லாரும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ அதிகமாக பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து கூலி, வேட்டையன் எல்லாம் இருக்குது. அதிரடியான திருவிழா தான் நம்ம சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும். தொடர்ந்து கொண்டாடுவோம். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.